புதுச்சேரி லாஸ்பேட்டை வாலிபர் கொலை வழக்கில் நண்பர்கள் மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானம் அருகே நேற்று அதிகாலை வாலிபர் ஒருவர் முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாக லாஸ்பேட்டை மக்கள் லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாலிபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் கருவாடிக்குப்பம் மேட்டு தெருவை சார்ந்த அப்பு என்கின்ற பிரதாப் என்பதும் இவர் மீது அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் கொலை செய்யப்பட்ட பிரதாப் அவரது நண்பர்களான செல்லப்பெருமாள்பேட் பழனி முருகன் வயது இருபத்தி மூன்று, கருவாடிக்குப்பம் வினோத் வயது முப்பது, சண்முகாபுரம் கிருஷ்ணகுமார் வயது இருபத்தி மூன்று ஆகியோருடன் கொல்லிமேடு மைதானத்தில் அமர்ந்து மது அருந்தியதும் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் குத்தி பிரதாப் கொலை செய்யப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கு விறகு கட்டை ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க அச்சு முறிந்து தடுப்பு கட்டை மீது லாரி மோதியதில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியிலிருந்த விறகு கட்டைகள் சாலையில் சரிந்து விழுந்து சிதறியது. காலையில் போக்குவரத்து அதிகம் இல்லாததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. கடலூரில் இருந்து விறகு கட்டைகள் ஏற்றிக்கொண்ட லாரி இன்று காலையில் புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையம் அருகே வந்தபோது பின்னால் வந்த அரசு பேருந்திற்கு வழி கொடுக்கும் விதமாக ஓட்டுநர் லாரியை ஓரமாக திருப்பியுள்ளார். அப்போது லாரியின் முன்பக்க அச்சு திடீரென முறிந்ததில் நிலை தடுமாறிய லாரி சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மீது பயங்கரமாக modi விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியில் ஏற்றிக்கொண்டு வந்த விறகு கட்டைகள் சாலையில் நாலாபுறமும் சரிந்து விழுந்து சிதறியது. காலை நேரம் என்பதால் லாரியின் பின்னால் எந்த வாகனமும் வராத நிலையில் பெரும் அசம்பாவிதமும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தால் புதுச்சேரி கடலூர் சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் சாலையில் சிதறி கிடந்த விறகு கட்டைகள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்பட்டது குறித்து விசாரித்து வருகின்றனர்.
திருநள்ளாற்றில் போக்சோ வழக்கில் சாட்சி சொன்னவரை கொல்ல கத்தி அரிவாள் சப்ளை செய்தவர் கைது செய்யப்பட்டார். தப்பி ஓடிய போது தவறி விழுந்ததில் காலில் மாவுக்கட்டு போடப்பட்டது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியை சார்ந்தவர் பிரபல ரவுடி நந்தா. இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் ரவுடி நந்தா போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு காரைக்கால் போக்சோ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் சாட்சியாயிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த நந்தா சிறையில் இருந்தபடியே தனது கூட்டாளிகளை ஏவியதால் சிறுமியின் உறவினரை மூன்று பேர் சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். இது தொடர்பாக சிறையில் உள்ள பிரபல ரவுடி நந்தா உட்பட ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆறு பேரை கைது செய்தனர். இந்த கொலை முயற்சி சம்பவத்திற்கு திட்டம் வகுத்ததுடன் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் சப்ளை செய்த திருநள்ளாறு annamalai நகர் பகுதியை சார்ந்த கார்த்திகேயன், வயது இருபத்தைந்து என்பவரை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த கார்த்திகேயன் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றார். இதனால் கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்தனர். மேலும் மாவுக்கட்டு போட்டனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை கொலை மாநிலமாக அரசு மாற்றியுள்ளதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி தொழிற்சாலைகள் மற்றும் ஆலைகள் நிறைந்த மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய மாநிலமாக இருந்தது. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளில் ஆட்சியாளர்களால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு மதுக்கடைகள் நிறைந்த மாநிலமாகவும் கொலைகள் நிறைந்த மாநிலமாக மாறியுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மக்கள் நெருக்கமான பகுதிகளில் மூன்று கொலைகள் நடந்துள்ளது. இது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை காட்டுகிறது. சிறிய மாநிலமான புதுச்சேரியில் அதிக கொலைகள் நடக்கும் மாநிலமாக மாறியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிக அளவில் மதுக்கடைகளை திறந்ததே இதற்கு காரணம். இனியேனும் அரசு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதற்கு பொறுப்பேற்று போலீஸ் இரவு ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வில்லியனூர் வருவாய்த்துறையின் மூலமாக உருவையாறு மற்றும் மங்கலம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசு வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குட்பட்ட வில்லியனூர் வருவாய்த்துறை சார்பில் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட உருவையாறு மற்றும் மங்கலம் கிராமத்தில் அப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்களின் நலன் கருதி கிராம நிர்வாக அலுவலகத்தின் புதிய கட்டிட திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். விழாவில் மங்கலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார், மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்தார்கள். மேலும் விழாவில் நிர்வாக பொறியாளர் கோபி, இளைநிலை பொறியாளர் சண்முகம், வில்லியனூர் வருவாய்த்துறை ஆட்சியர் சேகர், வருவாய் ஆய்வாளர் ஜெய பாலாஜி, கிராம நிர்வாக அதிகாரிகள் வினோத் மற்றும் அன்பரசன் மற்றும் வில்லியனூர் வருவாய்த்துறை ஊழியர்கள், கிராம பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் உருவையாறு பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகம் பெருங்கலூர் கிராமத்திற்கும், மங்களம் பகுதியிலுள்ள கிராம நிர்வாக அலுவலகம் சாத்தமங்கலம் கிராமத்திற்கும் செயல்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி மத்திய உள்துறை மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கடிதம் எழுதியுள்ளார். அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், வங்கக்கடலில் கோடியக்கரை அருகே கடந்த இருபத்தெட்டாம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்கள் பன்னிரண்டு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் கைது விவகாரத்தில் இலங்கை அரசின் செயல்பாட்டிற்கு இந்திய அரசு பலமுறை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தும் மீனவர்கள் கைது மற்றும் படகுகள் பறிமுதல் சம்பவங்கள் தொடர் கதையாகி வருகிறது. இதனால் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இவ்விஷயத்தில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு மீனவர்களையும் பறிமுதல் செய்யப்பட்ட படகையும் விடுவிக்க இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும். மேலும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இந்திய அரசு இலங்கை அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். காரைக்காலில் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் சார்பில் மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டம் தொடங்கப்பட்டது. காரைக்காலில் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் சார்பில் காரைக்கால் வடக்கு தொகுதி அலுவலகத்தில் தொகுதியின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் முருகானந்தம் தலைமையில் மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டத்தின் கீழ் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உடல்நிலை பரிசோதனை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடக்கு தொகுதி மக்கள் கலந்து கொண்டு தங்களது உடலை பரிசோதனை செய்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாவளி பரிசும் வழங்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா திருத்தேர் பவனி திரளான கிறிஸ்துவ மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியான பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா மூன்று தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்றும் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நாளான இன்று புனித பிரான்சிஸ் அசிசியார் திருத்தேர் பவனியும் நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித பிரான்சிஸ் அசிசியார் சுருவம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்த திருத்தேர் ஊர்வலத்தில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டார். பிரான்சிஸ் அசிசியார் தேர் பவனியையொட்டி திருத்தேரை தலைமை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் புனிதம் செய்தார்.
முன்னதாக நடைபெற்ற திருப்பலியில் இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம் கலந்து கொண்டனர். புனித பிரான்சிஸ் அசிசியார் திருத்தேர் பவனியில் பங்கு தந்தையர்கள், அருட் சகோதரிகள், இறைமக்கள், கிராம பஞ்சாயத்தாளர்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்ட திரளான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர். நாளை மறுநாள் ஐந்தாம் தேதி கொடியேற்ற இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது. ராஜ்பவன் தொகுதியில் தீபாவளி பண்டிகையொட்டி காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்த்து வருகிறார். மேலும் தொகுதி முழுவதும் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகிறார். அந்த வகையில் எதிர்வரும் தீபாவளி பண்டிகையொட்டி காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக குமரகுரு பள்ளத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தேச ஒற்றுமையை வலியுறுத்தியும் உடல்நலம் மற்றும் சமூக ஆரோக்கியத்தை வலியுறுத்தி மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக விழிப்புணர்வு நடைப்பயணம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. தேச ஒற்றுமை, உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் இவை அனைத்தும் அனைவரிடமும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அகில இந்திய மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. மார்வாடி சங்கத்தின் புதுச்சேரி கிளை மணிஷ் ஜெயின், செயலாளர் விகாஸ் மிட்டோன், அணியின் தலைவி சீத்தல் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழிப்புணர்வு நடைப்பயணத்தை முன்னாள் தலைவர்கள் திரு கைலாஷ் மற்றும் நிராஜ் ஜெயின் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். காரைக்கால் சேமியன்குளம் பகுதியில் அமைந்துள்ள இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. மிலாது விழாவை முன்னிட்டு காரைக்கால் சேமியான்குளம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. மஸ்தான் பள்ளிவாசலிலிருந்து புறப்பட்ட பேரணி காஜியர் வீதி, முஸ்தபா கமால் வீதி, நூல்கடை வீதி வழியாக இலாஹி பள்ளிவாசல் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் ஜமாத்தாரர்கள் பங்கு பெற்றனர். முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்ற மாணவ மாணவியர்களுக்கு மத பாகுபாடின்றி பொதுமக்கள் தங்களால் இயன்ற பிஸ்கெட் மற்றும் மிட்டாய்களை வழங்கி சிறுவர்களுக்கு சிறப்பித்தனர். விழாவின் ஏற்பாடுகளை ஹெச் முகமது தலைமையில் இலாஹி பள்ளிவாசல் நிர்வாகி பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கடந்த ஆறு ஆண்டுகளாக கலிபா சாஹிப் நினைவாக மதிய விருந்து உபசரிப்பை சையது யூசப் சாஹிப் செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் பிறந்தநாள் காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான வைத்திலிங்கம் பிறந்தநாளையொட்டி காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மஸ்தான் பள்ளி வீதியில் உள்ள மொலானா ஹஜ்ரத் மஸ்தான் சாஹிப் தர்காவில் இனிப்பு வழங்கி சிறப்பு பிரார்த்தனையும் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் பஷீர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் முஜிபர் ரகுமான் மற்றும் பிரகாஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் திருநள்ளார் ரோட்டில் பட்டாசு வெடித்தும் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் ஜெயசீலன் ஏற்பாட்டில் கோட்டுச்சேரி கடைத்தெருவில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா ஏற்பாட்டில் காரைக்கால் தலத்தெருவில் அமைந்துள்ள தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் மற்றும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட லேம்பர் சரவண நகரில் பெய்த மழை காரணமாக சேதமடைந்த சாலையை சரி செய்ய நடவடிக்கை எடுத்த பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணனுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் லேம்பர் சரவண நகர் நுழைவாயில் சாலையில் இரவு பெய்த பலத்த மழையினால் சேதமடைந்து மக்கள் வெளியே வர சிரமப்பட்டு வந்தனர். இதனை அறிந்த பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் நேரடியாக சென்று அப்பகுதியினை பார்வையிட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் துறை அமைச்சர் திருமுருகனிடம் வீடியோ அழைப்பின் மூலமாக நேரடியாக நிலைமையை காண்பித்து உடனடியாக சாலையை சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு உடனடியாக பணியினை தொடங்க தற்காலிக சாலையை சரி செய்தனர். நிகழ்ச்சியின் போது லேம்பர் சரவண நகர் மற்றும் சுதாகர் நகர் நகரவாசிகள் உடனிருந்து உடனடி நடவடிக்கை எடுத்த சரவணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நடைபெற்ற புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற அருள்மிகு தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் சித்திரை மாத வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மகா தீபாராதனை நடைபெற்றது. சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திகேஸ்வரருக்கு மஞ்சள், பால், தயிர், பழச்சாறு, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர்.
கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிற்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வெள்ளிக்கிழமை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் முத்துராமன், குமாரி குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனசபா சார்பில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டாக திருப்பதி திருமலை பாத யாத்திரை புறப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனசபா சார்பாக தொடர்ந்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டாக திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை புறப்படுவதற்காக கடந்த மாதம் பதினேழாம் தேதி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்னா வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் மாலை அணிவித்து விரதமிருக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை செல்வதற்காக புறப்பாடு நிகழ்ச்சி திருச்சிற்றம்பலம் கூற்றோடு சந்திப்பில் நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜன சபா தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து விரதம் மேற்கொண்டு பக்தர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பிய வண்ணம் திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை புறப்பட்டனர். உலக நன்மை வேண்டி கஞ்சி கலயம், தீச்சட்டி, முளைப்பாரி ஏந்தி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் பெண்கள் ஊர்வலமாக சென்றனர். காரைக்காலில் இயற்கை இடர்பாடுகளிலிருந்து மக்களை காக்க வேண்டி தீச்சட்டி ஏந்தியும், விவசாயம் செழிக்க வேண்டி முளைப்பாரி தூக்கியும், உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்க கஞ்சி கலயம் சுமந்தும் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் உள்ள பெண்கள் ஆண்டிற்கொரு முறை வழிபாடு நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டு இந்த வழிபாட்டு நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கஞ்சி கலயம் சுமந்து வழிபட்டனர். செவ்வாடை உடுத்தி வந்த பெண்கள் தங்கள் தலையில் கஞ்சி கலயம், தீச்சட்டி மற்றும் முளைப்பாரிகளை சுமந்து ஊர்வலமாக சென்றனர். காரைக்கால் அம்மையார் ஆலயத்திலிருந்து தொடங்கிய ஊர்வலத்தை அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். ஊர்வலம் காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து வழிபாட்டு மன்றத்தை அடைந்தது. அங்கு பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு நடத்தினார்கள். நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மாவட்ட தலைவர் சக்தி பி எஸ் வாசன், முன்னாள் புதுச்சேரி மின்திரள் குழும இயக்குநர் மீனாட்சி சுந்தரம், ஆதிபராசக்தி மன்ற ஆலோசகர் சிவகுமார் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவை உற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையொட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி காலை திருப்பள்ளி எழுச்சி, மாலை சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாரதனை, நெய்வேத்தியம் மற்றும் முக்கிய நிகழ்வாக இரவு மின் அலங்காரத்துடன் கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் நாராயணசுவாமி, பழனிசுவாமி, ராமதாஸ், தனசேகர் குடும்பத்தினர்கள் உட்பட திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.